ஆங்கஸ் மேடிசன் என்று ஒரு எழுத்தாளர், அவன் மிகப்பெரிய பொருளாதார நிபுணர், இங்கிலீஷ்காரன், இங்கிலாந்துக்காரன். நான் ஏன் அவர் இங்கிலாந்துக்காரர் என்பதை குறிப்பிட்டு சொல்கிறேன்னு சொன்னா, இந்தியாவிலிருந்து யாராவது இப்படிலாம் பேசினா நம்ம திராவிட மாடல்ல அதை சங்கின்றுவான். அவர் சங்கி அப்படிதான் பேசுவாருன்றுவான். இங்கிலீஷ்காரனே அப்படி பேசியிருக்கான்னு சொன்னா இவெல்லாம் இங்கிலீஷ்காரன் புத்திரர்கள், மெக்காலே புத்திரர்கள் இவங்கெல்லாம். ஓ, இங்கிலீஷ்காரன் சொன்னா சரியா தான் இருக்கும்னு நினைப்பான். அதனால white man is the right man இவங்க கணக்குல. அதனால சொல்றேன், அந்த ஆங்கஸ் மேடிசன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், World economy the millennium perspective. அப்படிதான் அந்த புத்தகத்தோட பேரு. நீங்க கூகுள்ல போய் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். World economy the millennium perspective. ரெண்டாயிரம் ஆண்டு கால உலக பொருளாதாரத்தை ஆய்வு செய்து பொருளாதாரத்திற்கு வரலாறு எழுதியவன் ஆங்கஸ் மேடிசன். இருபது வருஷத்துக்கு முன்னால, இப்பதான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால அந்த புத்தகம் வந்தது, பொருளாதாரத்திற்கு வரலாறு. அதுல சொல்கிறான், இரண்டாயிரம் ஆண்டுகளில் உலக வரலாற்றில் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வரை பதினேழு நூற்றாண்டு காலம் உலகத்தின் அசைக்க முடியாத பொருளாதார சக்தியாக இருந்த நாடு பாரத நாடு அப்படின்னு எழுதுற ஆங்கஸ் மேடிசன். ஒட்டுமொத்த உலகத்தினுடைய ஜிடிபியில முப்பத்தி மூன்று சதவிகிதம் இந்திய பங்களிப்பு இருந்தது. சீனாவுக்கு இருபத்தெட்டு சதவிகிதம் பங்களிப்பு இருந்தது. அப்போது இருந்த அமெரிக்காவினுடைய பங்களிப்பு ஒரு சதவிகிதம் கூட இல்லை. பதினேழு நூற்றாண்டுகளாக இந்தியா அசைக்க முடியாத பொருளாதார சக்தியாக இருந்தது. இதெல்லாம் நான் திராவிட மாடல் கூட்டத்தில் சொல்வதில்லை. இருந்திருந்தா அப்ப நாம வாழ்ந்திருந்தா எத்தனை பெர்சன்ட் கமிஷன் அடிச்சிருக்கலாம்னு நினைப்பான். இப்ப இந்த ஜிடிபிலேயே நம்ம இவ்வளவு தட்டுறமே, முப்பத்தி மூணு பெர்சன்ட் குளோபல் ஜிடிபி இருக்கிற போது நாம மட்டும் அப்ப ஆட்சியில் இருந்தா என்ன அடி அடிச்சிருக்கலாம் அப்படின்னு அவனுக்கு நினைப்பு வரும். அதனால சொல்வதில்லை. நீங்க பாருங்க, இந்த நாட்டுக்கு முதல்ல போர்ச்சுகீசியர் வந்தான், டச்சுக்காரன் வந்தான், பிரெஞ்சுக்காரன் வந்தான், ஸ்பானிஷ்காரன் வந்தான், கடைசியா இங்கிலீஷ்காரன் வந்தான். இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடிப்பதற்கென்றே கொலம்பஸ் புறப்பட்டான், மார்க்கோ போலோ புறப்பட்டான், வாஸ்கோடகாமா புறப்பட்டான். கொலம்பஸுமே இந்தியாவிற்கு தான் வரணும்னு நினைச்ச அமெரிக்காவுக்கு போனான். அப்படி என்ன உலகத்தின் எல்லா ஆதிக்க சக்திகளுக்கும் எல்லோருக்கும் இந்தியாவிற்கு வர வேண்டும் என்று எப்படி ஒரு ஆசை? அப்படி என்ன காதல் இந்தியா மேல? ஒரே காரணம் தான், அவ்வளவு செல்வச் செழிப்பு மிக்க தேசமாக இந்தியா இருந்ததுனால்தான் உலகத்தின் ஒவ்வொரு அயோக்கியனும் போக்கிரியும் திருடனும் கூட இந்தியாவிற்கு வர வேண்டும் என்று விரும்பி இருக்கிறான். இன்னைக்கு ஐயா நரேந்திர மோடி என்ன செய்து கொண்டிருக்கிறார்? உலகத்தின் எந்த திருடனும் இந்தியா மீது கண் வைத்து கூட பார்க்க கூடாது என்பதற்கான ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார். அவ்வளவு கொள்ளை, அவ்வளவு லூட். இருநூறு ஆண்டு காலம், இருநூத்தி ஐம்பது ஆண்டு காலம் ராபர்ட் கிளைவ் மாத்திரம் எழுபத்தி ஐந்து படகுகள்ல இந்த நாட்டினுடைய செல்வங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு இங்கிலாந்து வரை கொண்டு சென்றான் என்று வரலாற்று குறிப்பு இருக்கு. எழுபத்தைந்து கப்பல்களில் சென்றான் அப்படின்னு குறிப்பு இருக்கு. இதை மார்க்கோ போலோ எழுதி வச்சிருக்கிறான். இப்படி பல்வேறு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இருக்கு, லூட்டுன்னு ஒரு வார்த்தை. லூட்டுனா கொள்ளையடிச்சிட்டு போறது, மொத்தமா எடுத்துட்டு போறதுக்கு பேர் லூட். அந்த வார்த்தை ஆங்கில வார்த்தை கிடையாது, அது இந்தி வார்த்தை, இந்துஸ்தானி வார்த்தை, நம்ம நாட்டு வார்த்தை. ஆனா ஆங்கில அகராதியில இருக்கு. நான் கூட மாணவர்கள்ட்ட சொல்லுவேன், the British they looted everything including the word loot. வார்த்தையும் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டான். லூட்டுன்ற வார்த்தை இந்தியாவுக்கு பொருந்தாது, நமக்கு தான் பொருந்தும். தொழில் புரட்சி என்றெல்லாம் பேசுகிறோமே, மெக்காலே எழுதி வச்சிருக்கிறான், without the stolen wealth from India the industrial revolution of England would not have been possible அப்படின்னு எழுதியிருக்கு. இந்தியாவிலிருந்து திருடப்பட்ட செல்வம் இல்லை என்றால் இங்கிலாந்தில் தொழில் புரட்சி நடந்திருக்கிறது எழுதினவே மெக்காலே. உலகத்தில் நடைபெற்ற இரண்டு உலக யுத்தங்களிலும், முதல் உலக யுத்தம், இரண்டாம் உலக யுத்தம், இரண்டிலும் இந்திய ராணுவம் இல்லைன்னா இங்கிலாந்து வெற்றி பெற்றிருக்கிறது. எட்டு லட்சம் இந்திய ராணுவ வீரர்கள் இங்கிலாந்திற்காக உயிர் துறந்திருக்கிறாங்க. நாலு லட்சம் இந்திய ராணுவர்கள் இந்திய ராணுவ வீரர்கள் காயம்பட்டு சிகிச்சை பெற்று கடைசி வரை அதிலிருந்து திரும்ப வர முடியாமல் உயிரிழந்திருக்கிறார்கள். அதனால்தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்ற ஒரு கதாநாயகன், இந்திய ஹீரோ, இப்படி ராணுவ வீரர்கள் இங்கிலாந்திற்காக உயிர் துறக்கிறானே, இவனை எல்லாம் ஒன்று திரட்டி அதே இங்கிலாந்திற்கு எதிராக யுத்தமிட வேண்டும் நினைத்துத்தான் இந்திய தேசிய ராணுவத்தை உருவாக்கினார் நேதாஜி போஸ். இப்படி இந்தியாவின் விடுதலை, இந்தியாவின் பெருமை என்பதெல்லாம் மயிர்கூச்செறியும் வரலாறு கொண்டது. பல பேருக்கு தெரியாது. இதை சொன்னாலும் புரிந்து கொள்கிற இடத்துல இல்லை. ஏனென்றால் இவையெல்லாம் பாடத்திட்டத்தில் இல்லை. இன்னைக்கு தேசபக்தி என்பது பாடத்திட்டத்திற்கு வெளியிலிருந்து வரணும், அவுட் ஆஃப் சிலபஸ். தேசபக்தி என்பது அவுட் ஆஃப் சிலபஸ். கேட்டா ஈவேரா யுனெஸ்கோ விருது வாங்கினார்னு பொய் வண்டி அள்ளி விட்டுருப்பான். இதுதான் திராவிட மாடல் சிலபஸ். இவங்களுக்கு அண்ணாதுரை வரலைன்னா இங்கே தமிழ் தெரியாது, பெரியார் வரலைன்னா இவனுக்கு பல் தேய்க்க தெரிஞ்சிருக்காது, கலைஞர் வரலைன்னா இவன் கையில கவலம் எடுத்து சாப்பிட தெரிஞ்சிருக்காது. இவனுக்கு சொல்லி கொடுத்தது, கோவணங்கட்ட சொல்லி கொடுத்ததே இந்த திராவிட மாடல் தான் இவங்களுடைய பிரச்சாரம். கோவணங்கட்ட சொல்லி கொடுத்தது திராவிட மாடல் இல்ல, பட்டு வேட்டியும் பட்டு சட்டையும் போட்டுக்கிட்டு இருந்தவனை கோவணாண்டியா மாத்துனதுதான் திராவிட மாடல். எல்லாத்துக்கும் காரணம் நாங்க தான் பேசுறோம். இந்த நாடு இவ்வளவு தரித்திர நிலைக்கு தமிழகத்தை கொண்டு வந்ததற்கும் இந்த திராவிட மாடல் தான் காரணம். இப்படி உயரத்தில் இருந்தோம், உச்சத்தில் இருந்தோம். அந்த நிலையை பத்தி தான் பாரதி பாடுகிறான், தாழ்வுற்று. பாரதியார் மகாத்மா காந்தியை பாராட்டி அவரது இந்திய வருகையை பாராட்டி ஒரு பாடல் ஒன்று எழுதுகிறான். நீங்கள் அந்த பாடலை முழுவதுமாக கேட்டால் தெரியும், காந்தியை பற்றி ரெண்டு வரிதை மாத்திரம்தான் இருக்கும். இந்தியாவினுடைய வேதனையை பற்றி தான் ஒரு நான்கைந்து வரிகள் இருக்கும். அந்த பாடல் இப்படித்தான் ஆரம்பிக்கும். வாழ்க நீ எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் அப்படின்னு ஆரம்பிக்கும். வாழ்க நீ எம்மான் என்றால் காந்தியை வாழ்த்தி பாடுகிறான் பாரதி. அடுத்த வரி என்ன? இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாம் ஒரு பாரதம். பாருங்க எப்படியெல்லாம் ஒரு அப்ஜெக்டிவ், எவ்வளவு வேதனையான வர்ணனைகள் சொல்லுகிறான் பாருங்க பாரதி. இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று, இந்த உலகத்துல இந்தியா மாதிரி மோசமான நாடே இல்லை என்கிற அளவிற்கு தாழ்வுற்று, வறுமை மிஞ்சி, எங்கு பார்த்தாலும் பசி, பஞ்சம், பட்டினி, வறுமை மிஞ்சி, விடுதலை தவறி கெட்டு, ஆங்கில ஆட்சி, ஒரு ஏகாதிபத்தியத்தினுடைய ஆட்சி, அதற்கு கீழாக நாம் அடிமைகளாக வாழக்கூடிய ஒரு சூழல், விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாம் ஒரு பாரதம். ஒரு மங்களகரமாக ஒரு கவிஞன் எதையெல்லாம் பேசக்கூடாதோ அதையெல்லாம் பேசி சென்றவன் பாரதி. கடைசியா வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்கவேன்னு முடிக்கிறான். முதல் வரி காந்தியை பற்றி, கடைசி வரி காந்தியை பற்றி, இடையிலுள்ள வரிகள் எல்லாம் அப்போது பாரத நாடு அடைந்திருந்த அந்த தாழ்வை பற்றி. அதுல பாரதி பயன்படுத்திய ஒரு வார்த்தை தாழ்வுற்று அப்படின்னு ஒரு வார்த்தை. தாழ்வுற்றுன்னா என்ன அர்த்தம்? நீ கீழே இறங்கிட்டேன்னா என்ன அர்த்தம்? இவ்வளவு நாளா நீ மேல இருந்தா என்று அர்த்தம். இப்ப பாரதி ரொம்ப கவனமாக பயன்படுத்திய வார்த்தை தாழ்வுற்று. தாழ்வுற்றுன்னு பாரதி பொருள் தெரியாமல் பயன்படுத்துவானா? அப்போ உயர்வாக இந்த பாரத தேசம் இருந்ததா என்றால், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வரலாறு எழுதப்படாத காலத்திலிருந்து, மனித இனம் தோன்றிய காலத்திலிருந்து, இந்திய எல்லைகள் வகுக்கப்படாத காலத்திலிருந்து இந்த பாரதம் உயர்வான நிலையில் இருந்தது என்பதுதான் நமது லட்சியம். அதுதான் இந்த தர்மத்தினுடைய சிறப்பு, இந்த ஆன்மீகத்தினுடைய சிறப்பு. எனக்கு முன்னால பேசிய சில பேர் இங்கே குறிப்பிட்டார்கள், கும்பகோணம் கோவில் நகரம் என்று குறிப்பிட்டார்கள். கும்பகோணம் கோவில் நகரமாக இருப்பது இந்து மதம், இந்து தர்மம். இந்த கோவில்களை கொண்டாடுகிற கூட்டம் கும்பகோணத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்துத்துவம். கோவில்கள் இருப்பது எவ்வளவு முக்கியமோ அந்த கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் இந்து இயக்கங்களும் இந்துத்துவம் பேசி இந்த தேசத்திலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
முதலமைச்சர் டிஆர் பாலன்னே, டிஆர்பி ராஜா, டிஆர் பாலன் அந்த கேஸ், டிஆர்பி ராஜா உட்காந்து மீட்டிங் போடுறார். வியட்நாம்ல இருந்து ஒரு கம்பெனி இங்கே வரணும். மீட்டிங் போட்டு ட்விட்டரில் ஃபோட்டோ போட்டிருக்கார். எல்லாம் பேசிட்டோம், இருபதாயிரம் வேலை வாய்ப்பு உருவாக்க போகிறாங்க, அவங்க வருவாங்க இவங்க வருவாங்க.
அதை பார்த்தா மூணு நாள் கழிச்சு அதே கம்பெனியை சந்திரபாபு நாயுடு அவருடைய மகன் நரலோகேஷ் அவங்க ஆந்திரா கொண்டு போயிட்டாங்க. நாங்கள் அதுக்கு ட்வீட் போட்டோம், ஏங்க நீங்கள் கம்பெனியை கூப்பிட்டு மீட்டிங் போட்டீங்க, மீட்டிங்ல டிஆர்பி ராஜா நீங்களே உட்கார்ந்துருக்கீங்க, நீங்களே ட்விட்டர்ல போட்டோ போடுறீங்க, அப்பா ஜெயிச்சிட்டோம், இருபதாயிரம் இருபதாயிரம் வேலை வந்துருச்சு. மூணு நாள் கழிச்சு ஆந்திராவுக்கு போயிட்டாங்க. நாங்க உங்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கேள்வி கேட்கிறோம், என்னையா நீங்க கவர்மெண்ட் நடத்துறீங்க, நம்ம ஊருக்கு வரதில்ல. அதுக்கு டிஆர்பி ராஜா என்ன சொல்றாங்க, அந்த ஆட்சியின் மீது பாரதிய ஜனதா கட்சிக்கு வைத்தறிச்சலாமா எங்களுக்கு, அதனால அவங்க செய்யக்கூடிய நல்ல வேலையை முறியடிப்பதற்காக நாங்க பொய் சொல்றோமா? அண்ணா அவங்க செஞ்சதை நாங்க சொல்றோம், இப்படித்தான் அவங்க எல்லாம் பொய் வேலையாக சொல்கின்றார். இன்னைக்கு டிஆர்பி ராஜா இன்னொரு சூப்பரான ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காரு. நமக்கு எந்த கம்பெனி வருதுன்னு முக்கியம் இல்லை, நமக்கு எப்படிப்பட்ட கம்பெனி வேணும்னு நாங்கள் ஸ்ட்ராட்டஜிக்காக அந்த கம்பெனியை மட்டும் கூப்பிட்றாங்களாமா. இப்போ பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் கேட்பீங்க, அண்ணா ஆந்திராக்கு பத்து போயிடுச்சு, தமிழ்நாடு ரெண்டு தான் வந்திருக்குன்னா, தம்பி நம்ம கேட்டதே ரெண்டு தான் அப்படிங்கிறார். இது வடிவேலு காமெடி மாதிரி இல்லைங்கண்ணா. கூகுள் அங்கே போகுது, டேட்டா சென்டர் அங்கே போகுது, பெரிய பெரிய நிறுவனம் அங்கே போகுது. இவர் இங்கே உட்காந்து சோப்பு கம்பெனி, சோப்பு டப்பா கம்பெனி, செருப்பு கம்பெனி இதெல்லாம் கூப்பிட்டு இருக்கார். இதான் ஹானஸ்டா இதான் அவங்க பண்ணிட்டு இருக்காரு. என்னையா அந்த கம்பெனி வர மாட்டேங்குதுன்னா நமக்கு அந்த கம்பெனிலாம் வேண்டாம், நமக்கு இந்த கம்பெனி தான் வேணுங்கிறார். இது அந்த வாழைப்பழ ஜோக்கு மாதிரி ஒன்று போச்சு அந்த மாதிரி. அதனால தமிழக மக்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இவங்க ஏமாற்று வேலை செய்கின்றார்கள். குவாலிட்டியான கம்பெனி இங்க இல்லைங்கண்ணா. குவாலிட்டியான அடுத்த தலைமுறையை மேலே கொண்டு செல்வதற்கான artificial intelligence, data centre, Google, Nvidia அந்த மாதிரி கம்பெனி எதுவுமே வரலீங்கன்னா மேனுஃபேக்சரிங்கும் வெளியே போயிடுச்சு, ஹை குவாலிட்டி. இன்னும் அந்த ரெண்டு மூணு வியட்நாம் கம்பெனியை வச்சு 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 சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஒரு வின்ஃபெஸ்ட், ஒருத்தவங்க ஒரு வியட்நாம் கம்பெனி எஸ்கேப் ஆயிட்டான். வந்துட்டு ஆஃபீஸில் உட்காந்துட்டு தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தில் டீயை குடிச்சிட்டு ஒரு ரெண்டு நாள் எஸ்கேப் ஆகி ஆந்திராவுக்கு போயிட்டாங்க. இதை கேள்வி கேட்டால் எங்களுக்கு வைத்தெரிச்சல் என்று டிஆர்பி ராஜா அவர்கள் சொல்லுகின்றார்கள். இதை விட கேள்வி கூத்து என்னன்னு நீங்களே சொல்லுங்க. பத்து காய்கறிண்ணே, அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ, பத்து சேர்ந்தா அஞ்சு கிலோண்ணே. இது நாலு காய்கறிண்ணே, ஒன்று ஒன்று அஞ்சு கிலோண்ணே, நாலஞ்சு சேர்ந்தா இருபது கிலோண்ணே. தராசத்தில் வச்சிங்கன்னா அந்த நாலு காய்கறி ரொம்ப பெருசாக இருக்குண்ணே. அந்த அர்த்தத்தில் தான் நாம் சொல்கிறோம், எத்தனை பேர் நம்பர் என்பது முக்கியம் இல்லை. எங்ககிட்ட ஆக்கப்பூர்வமாக தலைவர்கள், ஆளுமை மிகுந்தவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். வருகின்ற காலத்தில் இன்னும் வரப்போறாங்க. பத்து நான்கு என்பது இன்னைக்கு நாங்கள் பெரும்பான்மையாக இருந்தாலும் கூட தலைமைத்துவ அடிப்படையில் மக்கள் வரத்தான் போறாங்க, தலைமை வரத்தான் போகுது, கட்சிகள் வரத்தான் போறாங்க. அது முக்கியம் கிடையாது. நாங்கள் பத்து பேர் இருக்கோம், பத்து பேர் இருக்கோம் எல்லாம் அரை அரை கேஜி காய்கறி வச்சுக்கிட்டு பத்து பேர்னா அது நான் எத்தனை கேஜிங்கண்ணா? அது அஞ்சு கேஜி தானே, நம்ம இருபது கேஜி இருக்கும். அதனால் நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க, மக்களுடைய வாக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் வரும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டிஎம்கே கூட்டணி ஐம்பத்தி மூன்று சதவீதம் வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தாறு சதவீதம் வாங்கினாங்க. கீழே வந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கீழே வர போறாங்க. அதனால் எங்களை பொறுத்தவரை டிஎம்கேக்கு எதிரான அலை உருவான பிறகு மக்கள் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் அலை உருவான பிறகு நாங்கள் எதிர்த்து தான் ஓட்டு போடுவோம்னு முடிவுக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. இன்னும் வேலை செய்ய வேண்டி இருக்கு, நாங்கள் செய்கிறோம். இன்னைக்கே எல்லாம் நம்ம ஜெயிச்சிடறோம்னு சொல்லிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பண்ணி இருக்கு, செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தலைவர்கள் எல்லா பக்கம் போகணும், பார்க்கணும், எல்லா வேலையும் செய்யணும், எல்லா பூத்துலையும் வேலையை அடிப்படை வேலையை செய்யணும். நாங்கள் மார்ச் ஏப்ரல் வரும்பொழுது தயாராக யுத்த களத்தில் நிற்போம். நான் திமுக காரன் தான் இன்வால்வ்டே, எப்படி தடுப்பாங்கன்னா, மொத்தமாக கனிம வளம் அரசுக்கு சம்பாதித்து கொடுத்த பணம் ஹண்ட்ரட் குரோர், நூறு கோடி.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட்ல நூத்தி சில்லற கோடி, இருநூறு கோடியை கூட தாண்டலிங்கண்ணா. கனிம வளம் மூலமாக அரசுக்கு வந்த வருமானமே அவ்வளவுதான். நீங்க நம்புவீங்களாண்ணா? நூறு கோடி ரூபாய் தான் கனிம வளம் மூலமா லெஜிட்டிமேட்டா வந்த வருமானம்னா நம்புவாங்களா? அதனால் இதெல்லாம் பொய். கனிம வள கொள்ளையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் தான் இன்வால்வ் பண்ணிருக்காங்க. நாமக்கல்ல ராஜேஷ் ஒரு எம்பி இருக்காரு, என்ன சொல்றாரு? யாரோ ஒருத்தர் தடுத்தாங்களாமா கூப்பிட்டு சொல்லுங்க. கரூர்ல ஒரு அமைச்சர் இருக்காரு, நாங்கள் ஆட்சிக்கு பத்து மணிக்கு வருவாங்களாமா, பத்து பத்துக்கு மாட்டு வண்டி விட்டு எல்லாத்தையும் அள்ளிட்டு வான்னு சொல்லுவாங்களாமா. இப்படித்தான் அவங்க நடத்துறாங்க. அதனால் எல்லா மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்கன்னா பொறுத்து வந்து பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சி மிக முக்கியமான ஒரு கட்சி, மிகுந்த பெருமை வாய்ந்த ஒரு கட்சி. எப்பொழுதும் பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் மீது பெரும் மதிப்பு வைத்திருக்கக்கூடிய கட்சி. மோடி ஐயா அவர்கள் டாக்டர் ஐயாவின் மீது பெரிய மதிப்பு வச்சிருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும். அதுக்கு சின்ன கூட சொல்றேன், டாக்டர் ஐயா அதற்கு முன்பு வாஜ்பேயியா இருந்த பொழுது பாராளுமன்றத்தில் டாக்டர் ஐயாவை பார்க்க வாஜ்பேயி ஐயா விரும்புகிறாங்க. அப்போ டாக்டர் ஐயா சொல்கிறாங்க, நான் பார்லிமெண்ட்டுக்குள்ளே வரமாட்டேனுங்க, நான் சட்டமன்றத்துக்குள்ளே வரமாட்டேன்னு ஒரு சபதம் எடுத்திருக்கேன். அப்போ வாஜ்பேயி ஐயா பார்லிமெண்ட்லேருந்து அவங்க வீட்டுக்கு வந்து ராமதாஸ் ஐயா வீட்டில் கூப்பிட்டு பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு நட்பு இருக்குங்கண்ணா பெரியவங்களுக்கெல்லாம். அதனால் நிச்சயமாக ஏதோ டிவியில் சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்னு பார்க்காதீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி மிக முக்கியமான ஒரு கட்சி, பெருமை வாய்ந்த ஒரு கட்சி, எல்லாம் நல்லதாக நடக்கும். அண்ணா, தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்கன்னா, பீகாரில் எஸ்ஐஆர் நடந்து முடிந்த பிறகு செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாறுல இருபத்தஞ்சில் எஸ்ஐஆர் முடிஞ்சுதுங்கண்ணா. செப்டம்பர் முப்பதாம் தேதி லாஸ்ட் ஃபைனல் லிஸ்ட் நமக்கு பிப்ரவரி ஏழாம் தேதி அதை கொடுக்க போகிறாங்க. நம்ம ஃபைனல் லிஸ்ட் பிப்ரவரி ஏழாம் தேதி. அன்னைக்கு ஆறு புள்ளி ஒன்பது நா ஒன்பது நான்கு ஒன்பது சதவீதம் ஆறு புள்ளி நான்கு ஒன்பது சதவீத வாக்காளர்கள் நீக்கிட்டாங்க, தப்பான வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள். இப்போ பீகாரில் ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள். தமிழகத்தில் என்னை பொறுத்தவரை ஒரு பெரும் சதவீதம் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. டபுள் என்ட்ரி, ஒரே பேரில் ரெண்டு பேர், அதே ஆள் இந்த பூத்து இந்த பூத்து, அப்பா பேர் அப்பா பையன், அடுத்த பூத்தில் பையன் அப்பா அதே பேரை மாற்றி, ஒரே வீட்டில் முந்நூறு. அதனால் மிக முக்கியமான வேலை இங்கே எல்லோருக்குமே தமிழக மக்களுக்கு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகுதான் நம்ம வேலை இருக்கு. வரைவு வாக்காளர் பட்டியலை மீடியா நண்பர்கள் நீங்களும் பார்ப்பீங்க, நாங்களும் பார்ப்போம். ஒரு பேர், ரெண்டு பேர், மூணு பேர் நிறைய இடத்துல நம்ம வெட்டி எறியணும். ஏன்னா அதெல்லாம் தப்பு. பொதுமக்கள் கேள்வி கேட்கணும், பொதுமக்களும் கேட்பதற்கு உரிமை இருக்கு. நீங்களும் போய் எலெக்ஷன் கமிஷன் ஆப்பில் சிட்டிசனாக நீங்களும் மார்க் பண்ணலாம். நாம் எல்லோரும் சேர்ந்து அந்த பணியை செய்து வாக்காளர் பட்டியலை சுத்தகரம் பண்ணி சுத்தமாக சுத்தமாக அதை வைப்பாங்கன்னா நேர்மையானவர்கள் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு வாக்காளர் பட்டியல் உதவி செய்யட்டும்.